ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி வந்து அதே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான்மா பார்த்துட்ருக்கோம். நிறைய கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது. தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. சாரீஸு, மரக்கன்றுகள், சின்ன சின்ன செடி, குரோட்டன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. எல்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கிட்டு போங்க. கும்பல் ஜாஸ்தி ஆகிடுச்சு. சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க. இன்னும் நமக்கு ஒரு 3 நாள் 4 நாள் தான் இருக்குது நமக்கு. ஓகேம்மா, நம்ம இப்போ வீடியோவை பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க எல்லாருக்கும்.
எல்லாமே சந்தேரி காட்டன். இது 2475.
பாருங்கள், நம்ம பார்க்குறதெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா சந்தேரி காட்டன்.
இது பாருங்கள், இதெல்லாமே வந்து பிராண்டடு
சந்தேரி காட்டனில் வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸு, நிறைய கலர்ஸ் வந்திருக்கு.
எல்லாமே. கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே 2400
சில பேர் வந்து சந்தேரி காட்டன் இந்த மாதிரி பிராண்டட் சாரீஸ் தான் சில பேர் விரும்புவாங்க பாருங்கள். சரி, அவங்களுக்கும் நமக்கு வந்து நான் அவங்களுக்காகவும் நம்ம கொஞ்சம் காமிச்சிருவோம் அப்படின்ட்டு காமிச்சிருக்கேம்மா நான்.
3475. எல்லாமே 3055. சந்தேரி காட்டன் இதெல்லாமே
சிம்பிளாக இருக்கும் பார்க்க, ஆனால் கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
4000 சில்லற. இது
இதெல்லாம் ரேட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கூட தாம்மா ரேட்டு. இதெல்லாமே கொஞ்சம் 2500, சரி 2400 அந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கூட தான் இருக்குது ரேட்டு.
நல்ல ஒரு ப்ளூ கலர், 2400.
இதெல்லாம் 2455.
ஏதாவது ஒன்று காட்டலாங்களா?
ஆனால் சாரீ வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குது.
பிரித்து ஏதாவது ஒன்று காட்டுங்க.
நிறைய பேர் இது விரும்புவாங்க பாருங்களேன் இந்த மாதிரி கட்டுறதுக்கு. சரி, அவங்க பிரித்து காட்டுறாங்க பாருங்கள். நல்லா ஒரு மெரூன் கலர் அது. பல்லுவில் பாருங்கள், நல்லா டிசைன் கொடுத்துருக்காங்க, பூ டிசைன் கொடுத்துருக்காங்க.
சந்தேரி காட்டன் சாரி ஃபுல்லாக.
தாளம் பூ கரை மாதிரி ஒரு பூ கரை வந்திருக்கு.
அது ப்ளவுஸுங்களா? இது பல்லு.
அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுமா சாரீ. சந்தேரி காட்டன் எல்லாமே நமக்கெல்லாம் பிராண்டட். இதெல்லாமே பிராண்டடுனாலே கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும்.
அதிலே பாருங்கள், நிறைய கலர்ஸ், நிறைய கலர் வந்திருக்கு இதுலேயே.
நம்ம போத்தீஸ்லேயே வந்து பொத்திக்ஸ் செக்ஷன் தனியாக இருக்குமா, அதுலேயும் அப்படி தான் எல்லாமே பிராண்டடு, ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கும் அதெல்லாமே.
பாருங்க, டிசைன் பாருங்க, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
சரி, இது வந்து பொத்திக்ஸ் கிடையாது,
2855. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சந்தேரி காட்டன்னே தனியாக உங்களுக்கு வந்து மகேஸ்வரி காட்டன், சந்தேரி காட்டன் தனியாக உங்களுக்கு செக்ஷன் வச்சுருக்காங்க.
2800. சந்தேரி காட்டனில் நிறைய டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
அதில் தான் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இது இந்த செக்ஷன்லேயே வந்து ரேட் கம்மிலையும் இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். ரேட் கம்மிலையும் இருக்குது. இதெல்லாமே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி உள்ளது. அதான் 2500, 2000
ஜெய்ப்பூர் காட்டன்லேயே இதெல்லாம் வந்து த்ரெட்டு கலர் வந்திருக்கு.
அந்த மாதிரி. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஜெய்ப்பூர் காட்டன்.
த்ரெட்டு இதில் பார்டர் சாமி பேர் இருக்கு.
இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இதுவுமே ஜெய்ப்பூர் காட்டன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து
1270. ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே உங்களுக்கு பிராண்டட்.
1275 அந்த மாதிரி வருதுமா.
இது பல்லு, இது உடம்பு ஃபுல்லாகவே
இதுவுமே நல்லா கீழே உங்களுக்கு நல்லா ஒரு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க, ஜரி பார்ட்ரு. அதுக்கு மேலே ஒரு பூ பார்ட்ரு கொடுத்துட்டு நான் உடம்பு ஃபுல்லாகவே டிசைன் வந்திருக்கு.
பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஃபுல்லாக வந்து எல்லாமே த்ரெட் பார்டர் தான் உங்களுக்கு.
நமக்கு அந்த பூ பார்ட்ரு என்ன கலர் இருக்கோ உங்களுக்கு அதுதான் நமக்கு ப்ளவுஸும் பல்லும் வருது.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
இதுவுமே ஆனால் பிராண்டட் தான் சொன்னாங்க. பிராண்டட்லேயே இது ஒரு நமக்கு வந்து ஜெய்ப்பூர் காட்டன்
இது பல்லு.
சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாம்.
இது பாருங்க, நல்லா ஒரு
சரி, காட்டன் விரும்புகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் வந்து நான் மெசேஜ் போட்டிருந்தாங்க காட்டன் காட்டுங்க அப்படின்ட்டு.
மஸ்டர்ட் கலர் பல்லு போட்டிருக்காங்க.
சரி, அவங்களுக்காக இந்த காட்டன் சாரீஸும் நம்ம காமிச்சிட்ருக்கேம்மா.
இங்க பாருங்க,
1225, 1200, 1500, 1255, 1225 இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ரேட்லேயுமே கொஞ்சம் முன்ன பின்ன.
இந்த கலர் பாருங்க, 1215.
இதெல்லாம் பாருங்கள், ஜரி பார்ட்ரு வராமல் வந்திருக்கு பார்த்தீங்களா?
போட்டிருக்கு.
பார்டர் வந்து கொஞ்சம் பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பிளாக் கலரில்.
1205.
எல்லாம் வந்து உங்களுக்கு த்ரெட் பார்ட்ரு தான் இது
எல்லாமே த்ரெட் பார்டர் தான் உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. நமக்கு சந்தேரி காட்டன்,
எல்லாமே உங்களுக்கு ஜெய்ப்பூர் காட்டன். தீபாவளினாலே கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் வாங்குவாங்க.
ஜெய்ப்பூர் காட்டன் சூப்பராக இருக்கும்.
சில பேர் வந்து ரொம்ப இந்த கிராண்டாலாம் கட்ட மாட்டாங்க பாருங்களேன், இந்த மாதிரி சிம்பிளாக கட்டுறவங்களும் இருப்பாங்க.
ஜெய்ப்பூர் காட்டன்லேயே
அதனால் நான் உங்களுக்கு ஹை ரேஞ்சும் காமிச்சிருக்கேன், லோ ரேஞ்சும் காமிச்சிட்ருக்கேம்மா.
இதில் நல்ல ஒரு மஸ்டர்ட்
எல்லாமே கலந்து தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கிறேன். ஒரு வீடியோனால் ஒரு வீடியோலேயே உங்களுக்கு எல்லாமே கலந்து வரும். இது பாருங்கள், நல்ல ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு நல்லாவே சாஃப்டாக இருக்கும்.
க்ரீனில் வந்து நல்ல ஒரு அதாவது mustard colour, dark mustard colour border, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலர் காம்பினேஷனு நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள்.
நிறைய மாடல்ஸ்
இதெல்லாமே சந்தேரி காட்டன், ஜெய்ப்பூர் காட்டன். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே இதுதான். அவ்வளோ சாரீஸ் அவ்வளோ வச்சுருக்காங்கம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சாஃப்டாக இருக்கு,
கலர் காம்பினேஷன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாமே இதெல்லாம் போத்தீஸில் கீழேயே இருக்குமா, ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே இருக்குது.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாஃப்ட் லிலன் சாரீஸ் சொன்னாங்க.
பாருங்கள், மிஸ் பண்ணாமல். இதெல்லாம் பாருங்கள், லிலன் காட்டன்லேயே வந்து சாஃப்ட் லிலன் சொன்னாங்க.
சாஃப்ட் லிலன்லேயே பாருங்க, உங்களுக்கு 2195. உங்களுக்கு வந்து எல்லாமே செல்ஃபாக இருக்குது.
நல்லா சாஃப்டாக இருக்குமா, நிஜமாவே சாஃப்டாக இருந்துச்சு.
ஜரி லைன் சின்னதாக கொடுத்துருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
கிளாத் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருந்துச்சு.
இதுவுமே வந்து உங்களுக்கு சாஃப்ட் லிலன் தான்.
இந்த மெரூன் பாருங்கள், 1515.
1515.
கிராண்டாக இருக்குது, நம்ம ஒரு பட்டு சாரி மாதிரி இருக்குமா, பட்டு சாரி லுக்கு கிடைக்குது நமக்கு அதுக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆனால் சாஃப்டாக இருக்குது.
இதுவுமே அதே தான் உங்களுக்கு சாஃப்ட்
ஆனால் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு லிலன் காட்டன்லேயே வந்து உங்களுக்கு ஷைனிங்காக இருக்குது உங்களுக்கு.
உங்களுக்கு நல்லா ஒரு பட்டு சாரி லுக்கு கிடைக்குது.
இந்த பிங்க்கு பாருங்கள், பிங்க்குமே வந்து உங்களுக்கு 1345, 1515.
நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல வந்து லாவெண்டர் கலர் வந்து
இது பார்த்திங்கன்னா 2150.
பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
லிலனில் வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குமா உங்களுக்கு.
இது பாருங்க, இதுவுமே சாஃப்ட் லிலன் தான்.
இது பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌனில் பாருங்கள், ஒரு க்ரீன் கலர், லைட் க்ரீன் வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க, அதுவுமே நல்லா இருந்துச்சு.
2035. சூப்பராக இருக்குது சாரீஸ்.
இதெல்லாம் பாருங்கள், 1395.
1300 எல்லாமே நல்லா இருக்கு. இதுவுமே சாஃப்ட் லிலன் தான் உங்களுக்கு.
200.
இது ப்ளூ கலர். இதுவுமே லிலன்லேயே வந்து உங்களுக்கு நிறைய.
இது பாருங்க, இதுவுமே 2335.
இந்த ஆரஞ்சு பாருங்கம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சாஃப்ட் லினன் சாரீஸ் தான் எல்லாமே.
2335 ரூபா. உடம்பு ஆரஞ்சில் வந்து பிங்க் கலர் நமக்கு வந்து பார்ட்ரு.
சாஃப்ட் லினன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிராண்டாக இருக்கும்.
அந்த பிங்க் கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க.
கிடைக்கும். இதுவுமே சாஃப்ட் லினன் தான்.
இது லைட் பிங்க்குமா. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
1345. தான் வருது. பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க.
1345 ரூபா.
ரொம்ப நல்லா.
சூப்பராக இருக்குது பாருங்கள் இதுவுமே உங்களுக்கு.
இது பாருங்க, இதுவுமே அதே மாதிரி தான்.
இது நல்லா டார்க் மெரூனு.
பெரிய பார்டர்
பார்ட்ரு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. நடுவில் ஜரி கோடும் வந்திருக்கு.
ரொம்ப நல்லா.
ரெண்டு டிசைனில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க.
இது பாருங்க, 1615.
1615 ரூபா அதுமா.
இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே சாஃப்ட் வேர் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கு, சாஃப்டாக இருக்குது.
இது பாருங்கள், நல்லா டார்க் மஸ்டர்டு நல்லா இருந்துச்சு. இதுவுமே மஸ்டர்டில் ஒயிட் கொடுத்துருக்காங்க.
இதுவுமே அதே மாதிரி.
ஃபஸ்ட்டு ஒரு சாரீ பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே ஒய்லட் கலர். இது லைன்ஸ் பாருங்கள், இதுலேயே லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
இது பாருங்க, சாஃப்ட் லினன்ல 1975. இது ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு அவ்வளோ கிராண்டாக நல்லா இருக்குது.
1515 ரூபா.
இதுவுமே சாஃப்ட் லினன் தான்.
அந்த லிலன் காட்டன்லேயே உங்களுக்கு இதெல்லாமே உங்களுக்கு இது 2135 ரூபாமா.
2135. செம்மையாக இருக்குது.
இது
இதுவுமே சாஃப்ட் லினன் தான். 895.
இது வந்து உங்களுக்கு 895 ரூபா தாம்மா இந்த சாரீஸு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஒரு பீஸ் தான்
ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. 895 ரூபாய்க்கு லிலன் காட்டனில் சூப்பராக இருந்துச்சு. இதில் நிறைய இருக்குதுன்னு சொன்னாங்க. நிறைய கலரு, நிறைய டிசைன்ஸ் இதில் இந்த 895 இருக்குது பார்த்தீங்களா, அதில் நிறைய இருக்குதுன்னு சொன்னாங்க.
நீங்கள் எடுத்து பாருங்க. New collections
இந்த சைடு உள்ளது எல்லாமே உங்களுக்கு காட்டன் சாரீஸ்லேயே கொஞ்சம் நல்லா நல்லா கொஞ்சம் ரேட்டு உள்ளதும் இருக்குது, ரேட் கம்மி உள்ளதும் இருக்குமா.
சாக்லேட் கலர்.
எல்லாம் கலந்து தான் இருக்குது.
இது நல்லா ஒரு கம்மி ரேட்டில் தான் இருக்குது, 895.
இப்போ பாருங்கள், இந்த 895ல் நிறைய கலர்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க.
இதுவுமே சாஃப்ட் லினன் தான் உங்களுக்கு.
இது பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க.
கலர் பாருங்க, நிறைய கலர் இருக்குது இதில்.
க்ரீனு, ப்ளூ, ஆனந்தா ப்ளூ, இது வந்து மெரூன்லேயே வந்து லைட் மெரூன்.
எவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்க.
இது ஆனந்தா ப்ளூ பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா ஒரு ஆனியன் பிங்க்கு.
ஃப்ளவர் டிசைன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ நல்லா பெரிய பெரிய பார்ட்ரு
இது பிங்க்கு, பிங்க்கில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்ட்ரு வந்திருக்கு. இதுவுமே நல்லா கட்டினாலும் ரிச்சாக இருக்கிற மாதிரி இருக்கும்மா.
சூப்பராக இருக்குது இந்த சாரீஸு. சாஃப்ட் லினன் சாரீஸ்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த ரேட்டுக்கு இது நல்லா ஒர்த்துந்தாம்மா நான் சொல்லுவேன் நான்.
இதுவுமே சாஃப்ட் லினன்லேயே 2135.
895. எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள் இதில்.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து பிராண்டட் இது. அதனால
ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா.
ப்ளூ கலரு 2135.
உங்களுக்கு நிறைய வந்த உடனே நான் டக்கு டக்குன்னு போட்டுக்கிட்டே இருக்கிறேன். எல்லாருக்குமே தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.